இப்போ 72ல இந்த விவேகானந்தர் பாறை அமைந்த பிறகு, அங்க ஆர்எஸ்எஸ்க்கு வந்து ஒரு ஃபுட் ஹோல்டு கிடைச்ச பிறகு 78ல முதல் மத கலவரம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடக்குது. அதுக்கப்புறம் 81 82 மண்டைக்காடு கலவரம் இன்னும் தீவிரமாக நடக்குது. முதல்ல 78, 6 வருஷத்துக்குள்ள ஒரு கலவரம் வருது. அதன் பிறகு 81 82ல மண்டைக்காடு கலவரம் வருது. அதனாலதான் மண்டைக்காடு கலவரத்தை விசாரிச்ச வேணுகோபால் அவர்களே சொன்னாரு, Tamilnadu டில் RSS அமைப்புக்கு எந்த தேவையும் இல்லை. ஏன்னா மண்டைக்காடு கமிஷன், வேணுகோபால் கமிஷனை பொறுத்தவரையிலையும் அது ரொம்ப முக்கியமான விஷயமா ஒரு நம்ம வந்து பார்க்க முடியும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மண்டைக்காடு கமிஷன், அந்த வேணுகோபால் கமிஷனுடைய பரிந்துரைகள் எல்லாம் சட்டமாக்கப்பட்டன. அந்த பரிந்துரைகள் எல்லாம் பிறகு சட்டமாக்கப்பட்டன. ஒரு வழிபாட்டுத்தலம் இன்னைக்கு Tamilnadu முழுக்க ஒரு வழிபாட்டுத்தலம் நீங்க அனுமதி வாங்கணும்னா அதை கலெக்டர்கிட்ட, மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட அனுமதி வாங்கி தான் கட்ட முடியும். பெரும்பாலும் நீங்க ரோட்ல நிறைய கோயில்கள் வந்து எந்த அனுமதியும் வாங்கியிருக்க மாட்டாங்க, அது பாட்டுக்கு நடக்கும், நம்ம பார்த்துருப்போம். ஆனா அது சட்டப்படி ஆக்கப்பட்டது இந்த வேணுகோபால் கமிஷன். அதனாலதான் அவர் வேணுகோபால் கமிஷன்ல ஒரு ரெக்கமெண்டேஷன், பரிந்துரை என்ன சொல்வார்னா, Tamilnadu டில் RSS அமைப்புக்கு எந்த வேலையும் இல்லை, அவர்களுக்கு எந்த தேவையும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் நமது Tamilnadu டை மாட்டுச்சாண காலகட்டத்திற்கு இழுத்து சென்று விடுவார்கள். They will pull Tamil Nadu to cow dung ஏஜ்ன்னு சொல்லியிருக்காரு. அதே வார்த்தையை, கவுடங்கேஜ் அப்படின்ற அதே ஆங்கில வார்த்தையை அவரு எழுதியிருக்கிறார். இப்ப இந்த விவேகானந்தா ராக்குக்கும் எப்படி மண்டைக்காடு கலவரத்துக்கும் தொடர்பு இருக்கிறதோ அதே மாதிரி திருப்பரங்குன்றம் ராக்குக்கும் எதிர்காலத்துல ஒருவேளை மத கலவரங்கள் வந்ததுன்னா இதை மையமாக வைத்து வர வாய்ப்புண்டுன்னு நம்ம வந்து கருத முடியும்.